அனைவருக்கும் அன்பான வணக்கம். இப்போ நம்ம பார்க்கக்கூடியது கத்தி குத்துல ஒருத்தங்க நம்மளை தாக்கும் போது அதுக்கு நம்ம வர்ம புள்ளிகளை கொடுத்து எப்படி நம்ம அவங்கள எதிர் தாக்குதல் கொடுக்குறோம், நம்ம கட்டுப்பாட்டுக்குள்ள வைக்கிறோம்னு தான் பார்க்க போறோம். ஒருத்தங்க நம்மளை கத்தியால தாக்கும் போது முன்பக்கமாட்டு தடுத்து விட்டுட்டு ஒளிகிறோம். அப்படியே திரும்ப அடுத்த உடனடியாக தாக்குதல் கொடுக்கும்போது தடுக்கிறோம். தடுத்த உடனேயே நம்ம கை கட்டை விரல வச்சு இந்த இடத்துல அழுத்துறோம். இதில் பார்த்தீங்கன்னா அச்சில் சென்டர்ல இருந்து 4 விரல் அளவுக்கு கீழே இந்த இடத்துல இருக்கணும்னா இது அடப்பக்கால வர்மம். இது வந்து நம்ம மூச்சு திணறலை ஏற்படுத்தும், இதய துடிப்பை வந்து குறைக்கும். அந்த அளவுக்கு ஒரு முக்கியமான ஒரு வர்ம பகுதி. இந்த இடத்துல நம்ம கட்டை விரலை வச்சு சின்னதாட்டு ஒரு அழுத்தம் கொடுத்தாலே பயங்கரமான ஒரு வலியை ஏற்படுத்தும். கொஞ்சம் வலுவாட்டு கொடுத்தோம் அப்படின்னு சொன்னா அவங்களால நினைவுல நிற்கவே முடியாது, உட்கார்ந்துருவாங்க. மயக்க நிலைமைக்கெல்லாம் கூட கொண்டு போகும். மூச்சு திணறலாம் அதிகமாகவே ஏற்படுத்தக்கூடிய ஒரு முக்கியமான ஒரு வர்ம புள்ளி. இப்போ நான் கொடுத்த அழுத்தம் அவங்களை எந்த பக்க விளைவுகளையும் ஏற்படுத்தாது. இதுல ஒரு பலமான அடியோ ஏதாவது ஒன்று பட்டுச்சுன்னு சொன்னா அவங்களுக்கு உடல் சார்ந்த பலவிதமான நோய்களை ஏற்படுத்தக்கூடிய அளவுக்கு வல்லமை கொண்டது. யாருமே தவறான ஒரு விஷயத்துக்கு இதை பயன்படுத்த வேண்டாம். மீண்டும் ஒரு அருமையான காணொலியில் சந்திப்போம். நன்றி, வணக்கம்.